வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் ஜோதிட பற்றி ஓரளவுக்கு புரிந்து இன்று தேடிக்கொண்டுள்ள இளைஞர்கள், இளைஞிகளே, 25 வயது முதல் 35 வரை இருக்கக்கூடிய திருமணமான, திருமணமாகாத, விதிவசத்தால் திருமணமான நபர்களுக்கான பதிவு. மாதா பிதா குரு தெய்வம் வழங்கி நவகிரகங்களின் அருளாசியுடனும் பஞ்சபூதங்களின் அருளாசியுடன் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய திருமண பொருத்தங்களில் நாம் நட்பு பகை என்ற ஒரு பட்டியலில் என் ஜோதிடத்திற்கு அடுத்தபடியாக அதிகமான இளம் தலைமுறையினர், ஆண்கள் பெண்கள், இந்த திருமண பொருத்தம் அவசியமா என்ற ஒரு சந்தேகங்கள் பல ஜோதிடர்களை அணுகி அல்லது வாட்ஸ்அப் மூலமாக ரஜ்ஜு பொருத்தத்தை பற்றி மற்றும் பய உணர்வுடன் வழிகாட்டலுக்காக அணுகியுள்ள பதிவுகளை பார்த்து நான் இந்த பதிவை போட எத்தனித்துள்ளேன். எனவே திருமணம் செய்து சிரமப்படுபவர்களும் திருமணம் செய்வதற்காக அலைந்து கொண்டுள்ளவர்களுக்கும் இந்த திருமண பொருத்தம் அவசியமா அவசியம் இல்லையா என்ற ஒரு பலவாறான ஒரு மாறுபட்ட கருத்துக்களில் உள்ள நபர்களினுடைய வழிகாட்ட வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும் யாம் பற்ற சிரமங்களை வையகத்தில் உள்ள எவரும் பெறக்கூடாது, என்னுடைய எதிரியை கூட என்ற நல்ல நோக்கத்தில் இந்த ஒரு பதிவினை வெளியிட உள்ளேன். எனவே தொடர்ந்து இந்த திருமண பொருத்தத்தில் முக்கியமான இளம் தலைமுறையினுடைய சந்தேகங்களை வழிகாட்டவோ தெளிவுபடுத்தவும் ஒரு 3 நாட்களுக்கு வேதை பொருத்தம், ரச்சு பொருத்தம் மற்றும் கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், நாடி பொருத்தம் என ஒரு 5 பொருத்தங்களை பற்றி விளக்கமான விரிவான ஒரு பதிவுகளை வெளியிட உள்ளேன். எனவே இந்த வகையில் கணப்பொருத்தம் எவ்வளவு அவசியமோ அதே மாதிரி ரச்சு பொருத்தத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மனம், அதாவது வசிய பொருத்தம் அல்லது மனப்பொருத்தம் உள்ளவர்கள் இதில் வரக்கூடிய ரச்சு பொருத்தத்தை பற்றி சிரமக்கூடாது. எனவே வேதை பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்து கொண்ட ஆண் பெண் இருவரும் வேதை பொருத்தம் இல்லாமல் நீண்ட நெடும் பகுதி நீண்ட நாட்களாக பிரிந்து வாழக்கூடிய, அதாவது விதிவசமாக பிரிந்து வாழக்கூடிய, வேறு பிரிந்து வாழக்கூடியனா டைவர்ஸ் அல்லது வேறு வகையிலும் பிரிவார்கள், அல்லது ஒருவருக்கொருவர் ஒத்து போகாமல், அதாவது ராட்சச கணம், கணப்பொருத்தத்தில் மனுஷ கணம், தேவகணம், ராட்சச கணத்தில் பிரிந்து வாழ்வார்கள். மேலும் விதிவசத்தால் வெளிநாடுகள் வெளி ஊர்களில் பணி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் மனைவியை விட்டு பிரிந்து இயற்கையாகவே பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்றைய இளம் தலைமுறையினர் அதிகமான நபர்கள் விதிவசத்தால் திருமண பந்தத்தில் உள்ளே நுழைந்து கோர்ட்டு கேஸு என்று வழக்காடு மன்றத்தில் டைவர்ஸ் விவாகரத்து வழக்குகள் பெருகி வந்ததினாலும் என்னுடைய பதிவுகளில் அதிகமான பேர் இந்த திருமண பொருத்தத்தில் மற்ற ஜோதிடர்களிடம் உதவியை நாடுவதை வைத்து இந்த பதிவை வெளியிடுகிறேன். எனவே முக்கியமான பொருத்தம் இந்த வேதை பொருத்தம் இல்லாத நபர்கள் கணவன் மனைவியாக வாழ்நாள் பெரும்பகுதி பிரிந்து வாழக்கூடிய பாக்கியம் பெற்று விடுகிறார்கள். அதன் அடிப்படையில் வேதை அஸ்வினிக்கு கேட்டை வேதை, அஸ்வினி கேதுனுடைய நட்சத்திரம், கேட்டை புதனுடைய நட்சத்திரம். அடுத்தபடியாக பரணிக்கு அனுஷம், பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம், அனுஷம் சனியினுடைய நட்சத்திரம். இவை இரண்டும் பொருந்தாது. பொருந்தி இருந்தால் அவர்கள் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மூன்றாவதாக சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகையும் குருவினுடைய நட்சத்திரமான விசாகமும் திருமணம் பொருத்தம் கிடையாது. திருமணம் பொருத்தி இருந்தால் இரண்டுமே ராட்சச கணங்கள், இருவருமே கோபம் மற்றும் தன்னிஷ்டப்படி நடக்க வேண்டும் என்ற ஒரு பிரிவினை கண்டிப்பாக உண்டாகும். அது அவரவருடைய குணநலங்களையும் அதே சமயத்தில் புத்திர தோஷத்தையும் உண்டாகும். ஒருவருக்கு ஒருவர் உடைய ராட்சச குணங்களினாலும் சூரியனுக்கு புதன் இருவருமே ராட்சச கணமாக இருந்த போதிலும் உதர வேதை ஆக இருப்பதால், அதாவது மற்ற வகையில் இருப்பதால், அதாவது கண்டரச்சி ரஜ்ஜுவில் உதர ரஜ்ஜாக இருப்பதால் புத்திர தோஷங்கள் ஏற்படும். மூன்றாவது கூறக்கூடிய கிருத்திகையும் விசாகம் இணைந்தால் அல்லது இணைந்திருந்தால் ராட்சச கணம் என்பதால் இரண்டுமே ராட்சச கணம் என்றால் ஒருவருக்கு ஒருவர் குணபேதங்கள் ஒற்றுமை ஒத்து போகாது, எதிரிடையான ஒரு மனப்போக்கு ஏற்படும். அதே சமயத்தில் உதர ரஜ்ஜுவில் அமைந்துள்ளதால் கண்டிப்பாக புத்திரதோஷம் ஏற்படும். புத்திரதோஷம் ஏற்படும் பொழுது அதிநவீன மருத்துவர்களை பார்த்து பரிகாரம் தேடிக்கொள்வது அவசியம். அதுக்காக நாம் பிரிவினை ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தபடியாக ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம், சுவாதி ராகுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேதை பொருத்தம் கிடையாது. அடுத்து சுவாதி நட்சத்திரம் ஏக நட்சத்திரமாக சுவாதியை திருமணம் செய்து கொள்ளலாம். சந்திரனான ரோகிணியும் ராகுவான சுவாதியும் வேதை பொருத்தம் இல்லாததால் பிரிவினை ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். அடுத்தபடியாக 5 ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரைக்கும் சந்திரன் நட்சத்திரமான திருவோணமும் வேதை, இருவரும் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். ராகுவும் சந்திரனும் திருவாதிரை என்று திருவோணம். ஆறாவதாக குருவின் நட்சத்திரமான புனர்பூசமும் சூரியன் நட்சத்திரமான உத்திராடமும் வேதை பொருத்தம். இது இணைந்து இருந்தால் பிரிவினை ஏற்படும், புத்திரதோஷத்தையும் ஏற்படுத்தும். சூரியன் நட்சத்திரமும் ஆன உத்திராடமும் குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் புத்திர உதர ரச்சுவில் வருவதால் இவர்கள் கண்டிப்பாக புத்திர தோஷங்களால் புத்திர சந்ததியின விருத்தி இல்லாமல் மருத்துவத்திலேயோ அல்லது வேறு வகையிலேயோ பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக ஏழாவது சனியோட நட்சத்திரமான பூசத்திற்கும் சுக்கிரன் நட்சத்திரம் பூராடத்திற்கும் ஒற்றுமை கிடையாது. எனவே இதற்கு வேதை பொருத்தம் என கூறலாம். சனியும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் அவர்கள் தொடைரட்சியில் வந்து விடுவார்கள், அவர்களும் ஒத்து போகாது. தொடைரட்சி என எடுக்கும் பொழுது தொடைரட்சிற்கு நாம் தனம், அதாவது பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். இதை விரிவாக அடுத்த பதிவில் தொடர்ந்து பார்ப்போம். எட்டாவது புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யமும் கேதுவுடைய நட்சத்திரமான மூலமும் வேதை பொருத்தம். இருவருக்கும் பொருந்தாது. இரண்டுமே ராட்சச கணங்கள். ஒத்துமை குறைவு ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகம். 9 கேதுவின் நட்சத்திரமான மகமும் புதனுடைய நட்சத்திரமான வேதமும் ரேவதியும் வேதை இருவரும் இணைய வேதை பொறுத்து பிரகாரம் இணையக்கூடாது. இதில் மகம் கேதுவுடைய நட்சத்திரமான ராட்சச கணமாக இருப்பதால் ரேவதி புதனுடன் ஒத்து போகாது. அடுத்தபடியாக 10 பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதியுடன் சனியினுடைய நட்சத்திரத்துடன் வேதையாகும். சனியும் சுக்கிரனும் இணையக்கூடாது. தொடைரட்சி என்பது தனம் அல்லது பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள். அடுத்தபடியாக சூரிய நட்சத்திரமான உத்திரமும் குருவுடைய நட்சத்திரமான புரட்டாதியும் இது வேதை பொருத்தம் இணையக்கூடாது. பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது உதரரட்சியில் வருவதால் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்தம் 12வது நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தமும் ராகுவின் நட்சத்திரமான சதயம் ராட்சச கணம் ராகுவின் நட்சத்திரத்தினால் ஒத்துப்போவதற்கு பிரிவினை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக 13வது நட்சத்திரம் மிருகசீரிசம். மிருகசீரிசத்துடன் ஒத்துப்போகாது. அது ராட்சச கணமாக இருப்பதால். அதே மாதிரி சித்திரை செவ்வாயுடைய நட்சத்திரம், அவிட்டை செவ்வாயுடைய நட்சத்திரம், சித்திரைக்கு சித்திரை ஒத்து போகாது.
அவிட்டத்திற்கு அவிட்டம் ஒத்து போகாது. செவ்வாய் நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரத்துடன் ஒத்து போகாது. அதிகபட்சம் இவர்கள் செவ்வாய் தோஷ பட்டியலில் வந்து விடுவார்கள். எனவே அடுத்தபடியாக இந்த வேதை பொருத்தங்களை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்து கொண்டு உள்ளோம். இந்த வகையில் நாம் இந்த பதிவு தொடர்ந்து வேதை பொருத்தங்கள் வாயிலாக நாம் பார்த்து கொண்டு உள்ளோம். இந்த வகை ஏக நட்சத்திரங்கள் என்ற ஒரு பட்டியலில் ஒரே நட்சத்திரமாக இருந்து இணையலாம் ஒரு பட்டியல் உள்ளது. அது ராட்சசக்கணம் அந்த பற்றி கணப்பொருத்தம் அடுத்த பதிவில் நான் பார்ப்போம். இன்றைய வேதை பொருத்தத்தை மட்டும் பார்த்துள்ளோம். அசுவினிக்கு கேட்டை வேதை, பரணிக்கு அனுஷம், கிருத்திகைக்கு விசாகம், ரோகிணிக்கு சுவாதி, திருவாதிரைக்கு திருவோணம், புனர்பூசத்துக்கு உத்திராடம், பூசத்துக்கு பூராடம், ஆயில்யத்துக்கு மூலம், மகத்துக்கு ரேவதி, பூரத்துக்கு உத்திரட்டாதி, உத்திரத்திற்கு பூரட்டாதி, அஸ்தத்துக்கு சதயம், மிருகசீரிசத்துக்கு மிருகசீரிசம், சித்திரைக்கு சித்திரை, அவிட்டத்திற்கு அவிட்டம். இவையெல்லாம் வேதை பொருத்தம். இந்த நட்சத்திரங்களை இணைந்து திருமணம் நடந்தால் பிரிவினை நீண்ட நெடு காலங்களுக்கு பிரிவினையை பிரிந்து வாழக்கூடிய பாக்கியம் பெற்று விடுவார்கள். விதி விலக்குகளும் விதிகளும் உண்டு, இதற்கு விதி விலக்குகளும் உண்டு. உங்களுக்கு அருகாமையில் உள்ள சந்தேகங்கள் ஏற்படும் பொழுது அருகாமையில் உள்ள ஜோதிட நபர்களை பார்த்து விளக்கம் பெற்றுக்கொள்ள அன்புடன் வேண்டுகிறேன். திருமண பொருத்தம் விழிப்புணர்வுக்காகவும் சிந்தனைக்காகவும். ஏனால் சமீப காலமாக அனைத்து ஜோதிடர்களும் இளம் தலைமுறையினர் 25 to 35 ஏதோ ஒரு சிரமத்தில் அல்லது ஏதோ ஒரு காரணங்களால் ஜோதிட உதவியை நாடிக்கொண்டு உள்ளார்கள். அவர்களுக்கு ஒரு உதவி வழிகாட்டி ஒரு உதவி செய்ய வேண்டும் ஒரு எண்ணத்தில் இந்த விரிவான பதிவை நான் சிந்தனைக்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் வெளியிட்டு கொண்டு உள்ளேன் என கூறி இன்ற நாள் இனிய நாளாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்கள் இந்த சமுதாயத்தில் எவரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த பதிவுகளை வெளியிட்டு கொண்டுள்ளேன். எனவே திருமண பொருத்தங்கள் அவசியமா அவசியமில்லையா என்ற ஒரு கோணத்தில்.
அவசியமா அவசியம் இல்லையா என ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது அவசியம் என சில பேரும் அவசியம் இல்லை என்று சில பேரும். காதல் திருமணத்திற்கு இந்த பொருத்தங்கள் அவசியம் கிடையாது. அதில் 2 லக்கணம் 2 5 7ஆம் பாவாதி அல்லது பாவாதிபதிகள் சம்பந்தப்படும் பொழுது அவர்கள் இந்த திருமண பொருத்தத்திற்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காதல் திருமணத்துக்கு வசியம் என்ற ஒரு மனப்பொருத்தம் அல்லது வசிய பொருத்தம் என்ற ஒரு நோக்கத்தில் அவர்கள் இணைந்து வாழ்வதற்கு தகுதி அடையவர். அது வசிய பொருத்தத்தில் உள்ளே வந்துவிடும். எனவே இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி உலகெங்கிலும் உள்ள எமது ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் தொடர்ந்து எமக்கு ஆதரவளிப்பதற்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த திருமண பொருத்தங்களில் ரஜ்ஜு பொருத்தம் மற்றும் கண பொருத்தத்தை அடுத்து வரக்கூடிய இரு பதிவுகளில் இதையே வேதை பொருத்தத்துடன் இணைத்து விளக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய பார்த்த ஒரு பொருத்தம் வேதை பொருத்தம், அதாவது பிரிந்து வாழ்தல், பிரிவினை என்ற ஒரு தலைப்பு ஆகும். எனவே பயன்பெறும் அனைவரும் இந்த பதிவுகளை தொடர்ந்து பார்த்து பயனடைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் எல்லா வல்ல நவகோள்களையும் வணங்கி பல ஜோதிடர்களை இளம் தலைமுறையினர் அணுகி அதிகமான சந்தேகங்களுக்கேற்ற ஒரு பதிவுகளை பார்த்த மாத்திரத்தில் நான் இந்த பதிவை இந்த தளத்தில் வெளியிட்டு கொண்டுள்ளேன். உங்கள் சந்தேகங்களை வாட்ஸ்அப் மூலமாக எம்மிடம் தெளிவு பெற்றுக்கொள்ளலாம். தொலைபேசி அழைப்பை தவிர்க்கவும். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சந்தேகங்கள் எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ள நான் வழங்க தயாராக உள்ளேன். என்றால் நான் பட்ட சிரமங்கள் இவ்வையகத்தில் உள்ள இளம் தலைமுறையினர் படக்கூடாது. என்னுடைய ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே இதனை பின்பற்றுவார்கள் என்பது எமக்கு தெரியும். நான் 20 வயது முதலே ஜோதிடத்தில் நம்பிக்கை ஏற்பட்டு இதில் கடந்த 30 40 50 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்து கொண்டுள்ளேன். எனவே மானசீகமான குருவின் அருளாலும் வாக்கினுடைய வன்மையினாலும் சமீப காலத்தில் எமக்கு கிடைத்த ஒரு ஜோதிட வழிகாட்டி கலங்கரை விளக்கத்தினுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களை இந்த தளத்தில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து எம்மை ஆதரவளிக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் அன்பளிப்பு அல்லது தட்சணை என்ற ஒரு அடிப்படையில் 100 ஆண்டுகளை கடந்த ஜோதிட ஜாம்பவான்களின் கூற்றுப்படி மணிமந்திரமாவுடதை அவர்கள் கொடுக்கும் தொகைக்கு கூற வேண்டும். நன்றி, வணக்கம். தொடரும் மீண்டும். நன்றி, வளரும், தொடரும், கண்டினியூ. நன்றி, வணக்கம்.